அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஃபார்ம், அதாவது palm product பனை சார்ந்த தொழில்களுக்கு என்னென்ன மானிய கடன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எட்டு ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக வந்து இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்ரா அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. இது முத்ரா அப்படின்னா இது வந்து நீங்கள் சப்சிடிஸ் இந்த மாதிரி வராமல் நார்மலாக நீங்கள் ஒரு லோன் மாதிரி போய்க்கலாம். அதில் வந்து உங்களுக்கு வட்டி வந்து கம்மியாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முத்ராங்கிறது. அடுத்தது வந்து பிஎம்இஜிபி அப்படின்ற ஒரு ஸ்கீமு. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதத்துலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகிரி, அதுக்கப்புறம் உமன் என்டர்பிரனர், அதுக்கப்புறம் வந்து ஓபிசி கேஸ்ட் அப்படின்ற மாதிரி பிரிப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த கேட்டகிரிக்குள்ளே வர்றீங்களோ அதில் உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதத்துலேருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் கிராமம், நகரம் அந்த மாதிரிலாம் வந்து பிரிப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் பனை சம்மந்தப்பட்ட என்ன ப்ராடக்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். அதாவது ப்ராடக்ட் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா அதை ரெண்டாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து சேவை சார்ந்தது, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா உற்பத்தி சார்ந்தது. அப்போ இந்த பணம் பனை சம்மந்தப்பட்டதை இப்போ நீங்கள் ஒரு வெல்லம் தயாரிக்கிறீங்க, இல்லை அதுலேருந்து ஒரு பனம் கருப்பட்டி தயாரிக்கிறீங்க, அந்த மாதிரி ப்ராடக்ட்னா அது உற்பத்தியில் வந்துடும். இதே நீங்கள் சர்வீஸ் அப்படின்னா அந்த அதை பற்றி நீங்கள் வந்து சொல்லி கொடுக்குறது அந்த ஆங்கிளில் வந்து வரும். ஸோ நீங்கள் உற்பத்தி சம்மந்தமாக பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மானியம் அதிக லெவலில் கிடைக்கும். சர்வீஸ் சம்மந்தமாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மானியம் வந்து கம்மியான லெவலில் கிடைக்கும். மூணாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீட்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அதாவது சுகர் தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் ஜூஸ் போடுறது, அந்த பனையிலேருந்து வர்ற அந்த இதை வந்து பாட்டிலிங் பண்ணி ஜூஸ் ஜூஸ் பண்ணுறது, அதுலேருந்து மிட்டாய் தயாரிக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணாலும் தயாரிச்சுக்கலாம். இது வந்து பத்து லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு கோடி வரைக்கும் போடணும். அதில் உங்களுக்கு அதிகபட்ச சப்சிடி வந்து எழுபத்தஞ்சு லட்சம் வந்து கிடைக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து மிஷினரிஸு, அதுக்கப்புறம் வந்து ரா மெட்டீரியலு, இந்த மாதிரி சிவில் ஒர்க்கு எல்லாமே சேர்த்து தான் பண்ணணும். ஸோ நீங்கள் பாட்டுக்கு வந்து ஒரே ஃபோக்கஸாக நான் வந்து பொருளை மட்டும் வாங்கி தயாரிப்பேன் அப்படின்ற மாதிரி கிடையாது. நீங்கள் மிஷினரிஸும் வாங்கணும், சிவில்ஸ்க்கும் ஒர்க் பண்ணணும், ஒர்க்கிங் கேபிட்டலுக்கும் ஒர்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்கீமையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நாலாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎம்எஃப்எம்பி அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் முப்பது லட்ச ரூபா ப்ராஜெக்ட் போட்டு பத்து லட்ச ரூபா மானியம் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் பனை சம்மந்தப்பட்ட தொழிலை வந்து நீங்கள் ஒன்லி வந்து உற்பத்தி பண்ணுற தொழில் தான். இதை வந்து நீங்கள் அந்த ஊறுகாய் பண்ணுறது, அந்த டெண்டரில் எடுத்து ஊறுகாய் பண்ணுறது, இல்லை அதில் வந்து மிட்டாய் பண்ணுறது, இல்லை அதில் வந்து வெல்லம் தயாரிக்கிறது, நான் சர்க்கரை தயாரிக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் உற்பத்தி சார்ந்தது தான் அந்த நாலாவது பிஎம்எஃப்எம்பி ஸ்கீமில் நீங்கள் கொண்டு வர முடியும். அதிகபட்சம் பத்து லட்சம் ரூபா நீங்கள் வந்து மானியம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நான் ப்ராஜெக்ட் காஸ்ட்டுன்னு மென்ஷன் பண்ணிக்கிறது நீங்கள் முப்பது லட்சம் ரூபா போட்டால் தான் உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்து வரும். அஞ்சாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபுட் ப்ராசஸிங் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப பெரிய ஸ்கீமு.
ஸோ இது வந்து வருஷத்துக்கே ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் தான் வந்து ஓப்பன் ஆகும். இது கொஞ்சம் நீங்கள் ஒரு அஞ்சு கோடி பத்து கோடின்னு பெரிய ப்ராஜெக்டாக போட்டிங்க அப்படின்னா இந்த அஞ்சாவது ஸ்கீமில் வந்து நீங்கள் கொண்டுட்டு வரலாம். ஆறாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பனை சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணினீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு கோடி வரைக்கும் ப்ராஜெக்ட் போட்டுக்கலாம். அதில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து மானியம் வந்து கொடுப்பாங்க. அடுத்தது ஏழாவதாக வந்து ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பனை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி பண்ணலை, பட் உற்பத்தி பண்ணுறவங்க கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் கடைகளில் வச்சு வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு லட்சம் போட்டு அதிகபட்சம் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் சப்சிடி வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஏழாவது ஸ்கீமு. இது இல்லாமல் கிராண்ட் ஃபண்டுன்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அது எப்படி அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு தொழில்கள் வந்து அழிஞ்சு போகுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் விவசாயிங்கக்கிட்டேயோ இந்த பனை தொழில்களை பற்றி அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து எக்ஸ்டென்ஷன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது தொழிலை பண்ணாமல் அதை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்காக சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா கவர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து கிராண்ட் ஃபண்டு மாதிரி கொடுக்கும். பட் அதை வந்து நீங்கள் திருப்பி கட்ட வேண்டியதில்லை. பட் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்கு கொட்டேஷன்ஸு, வவுச்சர்ஸு, பில்லு அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வைக்கணும். அதாவது ஒரு முப்பது லட்ச ரூபா உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துரும். இந்த பனை சார்ந்த தொழிலை வந்து இப்போ ஒரு பத்து பெண்களுக்கு சொல்லி கொடுத்தேன், ஒரு பத்து பெண்கள்கிட்டேருந்து சொல்லி கொடுத்து பொருட்களை வாங்குறேன் அப்படின்ற மாதிரி பண்ணணும். ஸோ அதுதான் கிராண்ட் ஃபண்டும்பாங்க. கிராண்ட் ஃபண்டுனா நீங்கள் திருப்பி வந்து கட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இந்த எட்டு ஸ்கீம் தான் பனை சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கான சப்சிடி ஸ்கீம்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ இது இல்லாமல் கேஸ்ட் வைஸ் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இது வந்து பொதுவாக காமனாக இருக்கிற ஸ்கீம் பற்றி நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம்.